ஒரு லோகத்துல ரொம்ப ரொம்ப பாவம் பண்ண ஒருத்தன் இருக்கே நடந்து போனானா, அவன் பண்ணாத பாவமே இல்லையா. நடந்து போறப்ப ஒரு கோயிலுடைய ரெனிவேஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அப்ப சிற்பி மேல இருந்து சொல்ல, தம்பி அந்த செங்கலை தூக்கி போடுப்பாங்கிறானா. இவன் கீழ இருந்து ஒரு சின்ன செங்கல் எடுத்து மேல தூக்கி போட்டு அப்படி எப்படி தூக்கி போட்டானா, இவனுக்கு ஒரு வேலையே இல்லை, இவன் இறங்கி எடுக்கலாம்ல, என்னை வந்து வேலை வாங்குறான்னு சொல்லி செங்கலை தூக்கி போட்டு போயிட்டானா. மோட்சம்ங்கிற வரப்ப அவன் பண்ண பாவம்லாம் அடிபட்டு போயிட்டான். ஏன்பா எப்படி அவன் அவ்வளவு பெரிய பாவம் பண்ணியிருக்கான், செய்யாத செய்தோம் தீக்குறளை சென்றதும் ஆண்டாள் சொல்லியிருக்கான், அவ்வளவு பாவம் பண்ணியிருக்கான், எப்படி அவன் மோட்சம் கொடுத்தேன்னு சொல்லி பிரம்மா கேட்கிறாரா பெருமாள்கிட்ட. பெருமாள் சொல்றாரா, இவன் அன்னைக்கு ஒரு நாள் அந்த விமானம் ராஜகோபுரம் வேலை செய்யறப்ப அவன் செங்கல் எடுத்து கொடுத்தான் அப்படின்னா. அதுக்கு சித்திரகுப்தன் கேட்டாரா, அவன் காசுனால கொடுக்கல, அவன் வாங்கி கொடுக்கல, தன் மதி கொண்டு அவன் எடுத்தும் கொடுக்கல. தன் மதி கொண்டுன்னா பாவம் வேலை செய்யறாங்களே உதவி பண்ணுமே அப்படின்னு கொடுக்கல. அப்புறம் எதுக்கு மோட்சம் தரீங்க அப்படின்னா, அந்த சிற்பியினுடைய வாயில போய் உட்கார்ந்தது பெருமாள் தான். இவனுக்கு அந்த செய்யணும் ஞானத்தை கொடுத்ததும் பெருமாள் தான், அந்த மோட்சத்தை கொடுக்கணும் பெருமாள் தான். அப்படிங்கிறப்ப அந்த செயல் செய்ய வைக்கணும் பெருமாள் தான், அந்த செயலை செய்யறதுக்காண்டி ஏற்ப சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கணும் பெருமாள் தான். அந்த செயலை செய்யறதுக்கு காரணமா இருந்ததுனால மட்டும்தான் நமக்கு புண்ணியம் கிடைக்குது. நம்ம அதுக்காண்டி எந்த வேலையும் பண்ணல, முக்திங்கிற ஒரு நிலையை அவன் அடையிறான். இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வரி கொடுத்தோம், என் கணக்கு முடிஞ்சது. அந்த காசு எங்க இருந்து வந்தது? யாரோ ஒருத்தர் தேவைக்காண்டி, யாரோ ஒருத்தருக்காண்டி பெருமாளால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காசு, அவ்வளவுதான்.